வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக, அதுவும் குறிப்பாக நாகர்கோவில் டவுன் அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ரயிலுக்கு நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி. அந்த டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி ஏழு. தினமுமே சென்னை எழும்பூர்லேருந்து குருவாயூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது குருவாயூர் வரைக்கும் இயங்கினாலும் கூட இங்கிருந்து நாகர்கோவில் போகிற வரைக்கும் சில மக்கள் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் வழியாக குருவாயூர் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது தினமுமே காலையில் பத்து இருபது மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும். இந்த ரயில் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் வழக்கம் போல் சென்னையிலிருந்து கிளம்பும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் குருவாயூருக்கு போகுமான்னு பார்த்தா குருவாயூருக்கு போகாது. முன்னாடி இந்த ரயிலானது நாகர்கோவில் ஜங்ஷன்ல இருந்து அப்படியே டைவர்ட் ஆகி போய்கிட்டு இருந்தது, லோகோ ரிவர்சல்லாம் இருந்தது. இப்போ நாகர்கோவில் டவுன் வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தெட்டாம் தேதி காலையில் கிளம்பக்கூடிய ட்ரெயின் நாகர்கோவில் டவுன் வரைக்கும் தான் இயக்கப்படும். நாகர்கோவில் டவுன்லேருந்து குருவாயூர் வரைக்கும் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது பகுதி அளவில் அப்படிங்கிறது தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி எட்டு மறுமார்க்கத்தில் குருவாயூரிலிருந்து கிளம்பி சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி போய் சேர்ந்துட்டு ரெண்டு இருபத்தி மூணு அதாவது பதினொன்று பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் குருவாயூரிலிருந்து கிளம்பாது. ஏன்னா போகக்கூடிய ரேக் அப்படிங்கிறது நாகர்கோவில் டவுன் வரைக்கும் தானே இயக்குது. அப்படிங்கும்போது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி இந்த ரயிலானது காலையில் அஞ்சே கால் மணிக்கு நாகர்கோவில் டவுன்லேருந்து கிளம்பும், குருவாயூர்லேருந்து கிளம்பாது. அதனால் திருவனந்தபுரத்துலேருந்து இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நிச்சயமாக அதை நம்ம மாற்றிக்கணும். அதற்கடுத்து கன்னியாகுமரியிலிருந்து அல்லது மங்களூரில் இருந்து இயங்கக்கூடிய பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயில் பதினாறு அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது மங்களூர் சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு கன்னியாகுமரி வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயிலானது காலையில் அஞ்சு மணிக்கு புறப்படும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரயிலானது இருபத்தி எட்டாம் தேதி மங்களூர் சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினாறு அறுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய கன்னியாகுமரி மங்களூர் எக்ஸ்பிரஸ் அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பணும். வரக்கூடிய ட்ரெயினே நிச்சயமாக திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் தான் இயங்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி கன்னியாகுமரியிலேருந்து கிளம்ப முடியும்? அதனால் காலையில் ஆறு பதினஞ்சு மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து தான் இந்த ட்ரெயினானது கிளம்பும். நம்ம கன்னியாகுமரியிலேருந்து மங்களூர் போகணும் அப்படின்னு இருபத்தெட்டாம் தேதி நினச்சிருந்தா நிச்சயமாக அதை மாற்றிக்கணும். திருவனந்தபுரத்துக்கு பஸ்ஸுலேயோ அல்லது வேற ஒரு ட்ரெயின்லேயோ போய் தான் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியும். இது வந்து பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில்கள். அதே மாதிரி நேர மாற்றத்திற்குட்படக்கூடிய ரயில்களை நம்ம நிச்சயமாக பார்க்கணும். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா பதினாறு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது தினமுமே மதுரையிலிருந்து புனலூர் வரைக்கும் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். ஆரம்பத்தில் இந்த ட்ரெயின் ஆனது மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மதுரையிலிருந்து கொல்லம் வரைக்கும் இயக்கப்பட்டது. இப்போது இந்த ரயிலானது மதுரையில இருந்து நாகர்கோவில் டவுன் வழியாக புனலூர் வரைக்கும் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு பதினொன்று இருபதுக்கு கிளம்பும். ஆனால் அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் தாமதமாக பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக மதுரை போய் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெரியாருக்கு போய் பெரியார்லேருந்து இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படணுமே நீங்கள் யோசிக்க வேணாம். அரை மணி நேரம் டைம் இருபத்தி எட்டாம் தேதி இருக்குது. அந்த அரை மணி நேர டயத்தை பயன்படுத்தி நிச்சயமாக இந்த ரயிலை நம்ம பிடிக்க முடியும். இந்த மூன்று ரயிலுக்கான மாற்றத்தை தெற்கு ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறது. எதற்காக அப்படின்னா நாகர்கோவில் டவுன் அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக. நிச்சயமாக இந்த தகவல்களை நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கணும். ஏன்னா இந்த ரயில்கள் எல்லாமே டிமாண்டாக ஓடக்கூடிய ட்ரெயின்களாக இருக்கிறது. குருவாயூர் எக்ஸ்பிரஸ் என்னதான் சுற்றி போகக்கூடிய ரயிலாக இருந்தாலும் கூட அது கன்னியாகுமரியை டச் பண்ணி போகிறது அப்படிங்கிறதுனால ரெண்டு ரயில்களாக இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கு சென்று சேரணும்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.